வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 20/1/2025. ஒரு அஞ்சு மாடு விற்பனை போடுறேங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பரு 9080394522. வாங்க, சாமியோட அருளால் மாடு வாங்கிட்டு போகிறவங்க நல்லா இருக்கட்டு, மாடு கொடுக்குறவனும் நல்லா இருக்கட்டு, எல்லாருமே நல்லா இருக்கலாம். வாங்க, எப்படி என்ன வேணும்னு கேட்கலாம். கண்டு மாடு வந்து காலையில் வீடியோ, ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அது ஒருத்தர் வாங்கிட்டார். பாக்கி இப்போ அஞ்சு மாடு பூரா தர ரேட்டில் இருக்குது. போடுறேன், வாங்கி கொண்டு போய் பக்குவம் பண்ணி, வாங்கி கொண்டு பக்குவம் பண்ணி, நீங்கள் பக்குவம் பண்ணி கறந்துக்குவானு. ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும் பால் திரும்ப. அதுக்காக பால் திரும்பாமையே போகாது. உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்ல போனால் வெட்டு மாடு ரேட்டுக்கு தர்றேன். இன்றைக்கி மாடுக்கு பாருங்க, ஒரு நோக்கமாக தெரியும். நாளைக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். விற்காமல் இருந்தாலும் எடுத்து போடுறேன், விற்றாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன். அது ஒரு நோட்டமாக தெரியும். ரெண்டு நேரம் நம்ம தண்ணி தீனி குடிச்சு கறந்துனா மாடே நோக்கமாக தெரியும். சும்மா விலை சீப் ரேட்டில் இருக்குது. மடமடமாக சொல்லிட்டு வரேன். அஞ்சு மாடு விற்பனை. இந்த அஞ்சு மாடில் செனை எதுவும் கிடையாது. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன், மடமடன்னு பாருங்க. செனை வந்து உறுதியான செனை எதுவும் கிடையாது. இருந்தாலும் உங்கள் யோகம் நல்லா இருக்கட்டு. ஃபஸ்ட்டு மாடு இது. ஃபஸ்ட்டு மாடு பல்லு இறங்கி கெளுடு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சும்மா தண்ணி இறைச்சா பால் சுரக்கு. சூப்பராக அடிச்சோம்னா ஒரு 1.5 லிட்டர் 2 லிட்டர் வீடு செலவுக்கு நல்லா ஒரு மாட்டு பாலையே கொடுத்து குழந்தை குட்டிகள் வளர்த்தலாம். தப்பே இருக்காது. நாட்டு மாட்டு பாலாட்டம் இருக்குதுங்க பால். நல்லா தெளிவாக பாட்டு பால் கூட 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 கொஞ்சம் உடசல் ஒரு பால் நல்லா குடிக்க ஒரு 3 லிட்டர் எதிர்பார்த்துடலாம். தீனி தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. 20,000 ரூபா ஃபஸ்ட் மாடு. 19,900 ரூபா ஃபஸ்ட் மாடு. நல்ல தீனி தண்ணி இங்கே அனுசரித்து கேளுங்க, தர்றேன். நெம்ப போட்டு கீழே தட்டினீங்கன்னா பண்ண முடியாது. அப்படியே கம்பியாட்டம் இருக்குது சொரப்பு. தீனி தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. வால் பாருங்க, நிலம் முட்டுது. ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா 23,000. இது ஒரு மூணு ஈத்து. அந்த மாடெல்லாம் பார்க்கத்தானுங்க அப்படி. ஆனால் ரெண்டாம் ஈத்த மாடு, பல்லு ஒரு சந்தும் கூட கிடையாது. இது ஒரு மூணு ஈத்து, அப்படி நாலு ஈத்து கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை ஈத்து சரியமோ நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வாங்க போகிற பக்கம், இப்போ நான் வாங்க போகிற பக்கம்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம பல்லுகளை வச்சு கணிக்கிறத அந்த மாதிரி தான். இது நல்ல சைஸான மாடுங்க. நல்ல இதெல்லாம் லெக்கில் கறந்த மாடு. பருத்திக்கொட்டை புண்ணாக்கு வச்சு ஒரு மூட்டை திங்கணும். பருத்திக்கொட்டை புண்ணாக்கு ரெண்டு மாடு தீவனம் ஒரு ஒரு குளம் தின்னுச்சுங்கன்னா பால் ஒரு 3, 3.5 எல்லாம் வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 21 கூட கொடுங்க தர்றேன். கலையாத ரேட்டு 21 ரூபா கொடுங்க தர்றேன். ஒன்று சந்தோஷமாக வளர்த்துற மாடுக்குது எல்லாமே. ஏன்னா பக்கமாகவே சொல்லி போடுறேன். ரெண்டாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. இது நல்ல தீனி வைக்கப்புலெல்லாம் அரைக்கட்டு பபக் பபக்குன்னு வீசி தள்ளுதுங்க. நல்லா கொண்டு நீங்கள் கறக்கலாம். ஒரு மூட்டை பருத்தி புண்ணாக்கெல்லாம் தின்னுச்சுன்னா மாடு அடையாளமே தெரியாது. நீங்கள் செலவு பண்ணுறது 2000, மாட்டில் ஏறுறது 6000 7000க்கு நம்ம அது வரைக்கும் கறந்து ஊற்றிக்கலாம். எல்லாம் மழை வேறு, நேற்று மழையில் நனைய விட்டாங்க.
ரெண்டாவது மாடு 21 ரூபா கொடுங்க தர்றேன். அடுத்து மூணாவது மாடு, மாட்டுக்கு தகுந்த விலை. எல்லா மாட்டையும் உடனே கணிக்காதீங்க. மாடு நல்ல நெட்டு, ஒரு பல்லு வந்து ரெண்டாம் நீத்து, அதில் கேரண்டியாக நீங்கள் பிடிச்சி பார்த்து போட்டு மாடு ரெண்டாம் நீத்துன்னு சொல்லணும். அது நிறையா பேர் வெறும் கமாண்ட் எழுதுறது எழுதுவாங்க, ரெண்டாம் நீத்துன்னு ரெண்டாம் நீத்துன்னு. எல்லாமே ரெண்டாம் நீத்துனா ரெண்டாம் நீத்துன்ட்டுருவேன். பல்லை பிடிச்சி பார்த்து எந்த வியாபாரி சாவாரி யார் பார்த்தாலும் கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நீத்துன்னு சொல்லுவாங்க. பால் மூணு மூணு வரும். மாடு நல்ல நெட்டு, சுழி சுத்தமான மாடு. நம்ம ஈனி கன்று போட்டு விற்றாலுமே சட்டை நிறைய இருக்குதுங்க, வெள்ளை சட்டை. ஈனி கன்று போட்டு விற்றாலுமே மாடு எப்படி ஒசக்கும் மாடு, ஒரு விலைக்கு போகும் மாடு. பால் தமிழால் அப்படியே கறக்க கறக்க ஆசையாக இருக்குது. கையை தண்டி தமிழ், அந்த மாதிரி தமிழ் மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 32 ரூபா கொடுங்க. மாடுக்கு தகுந்த ரேட்டு நான் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். நல்ல மாடு ஒன்று ரெண்டு இடையில போடலாம்ட்டு விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். 32,000 கொடுங்க. இன்னொரு 500 ரூபா கம்மி பண்ணிவிட்டு 31.5 கூட கொடுங்க தாரேன். 31 கூட கொடுங்க தாரையா. ரொம்ப போட்டு நீங்களே அடிக்கிறதுக்கு நான் விலையிலேயே சொல்லையிலேயே கம்மியாக சொல்லிடுறேன். மாடு நல்ல நெட்டுக்கு சூப்பராக இருக்குது. இதே மாடு உங்களுக்கு நாளைக்கு மடி செட்டோடு அப்படி எடுத்து போகிற மாதிரி தம்முரெல்லாம் அப்படியே கைக்கு தண்டி சூப்பராக இருக்கும். ரெண்டாம் நீத்து கேண்டியான் ரெண்டாம் நீத்து. அடுத்து இந்த மாடும் அதே போல தான், பல்லு அப்படியே சேர்ந்து சேராம தான் இருக்குது. இந்த மாடு பெரிய பல்லியே சேர்ந்து சேரல, சேர்ந்து சேராத மாதிரி நல்லா பெருவெட்டு மாடும் கொண்டு நல்லா கறக்கலாம். அடுத்து இந்த மாடு அதே போல் தான், ரெண்டாம் நீத்து கிடையாது. மாடு நல்ல பெருவெட்டு, ஓரளவுக்கு பெருவெட்டு, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. நல்லா அந்தஸ்தான மாடு, கறவை கறவை எல்லாம் சூப்பராக இருக்குது. 27,000 கொடுங்க. மூணு மூணு பால் வரும் இப்போ அளவுக்கு. நீங்கள் பக்குவம் பண்ணிங்கன்னா பால் ஜல் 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 கூடும். மாடு நெட்டு இருக்குது, நல்லா கறக்கு. ஒன்று பக்குவம் கறவை மாடெல்லாம் வாங்கி கூடி வேலையில் கட்டி வச்சுட்டு பால் கம்மியாக போச்சுன்னு சொன்னோம்னா யாருமே நம்பவும் முடியாது, கேட்கவும் முடியாது. கொண்டு போய் நம்ம முதல்ல காசு கொடுத்து இறக்கிட்டோம்னா நம்ம பாங்கு பண்ணணும். நம்ம உண்டானதை சொல்லி போட்டுறோம். ஒரு காம்பில் தமிழ் அனுப்பினா கூட நான் சொல்லிடுவேன். நல்லா பைப்பில் அடிச்ச மாதிரி பொம்பளை பிள்ளைக்கு ஆறு ஒன்றா கறக்கலாம். ஆறு மாடு சொல்லிட்டுங்க. அடுத்து அஞ்சாவது மாடு. இது பல்லு நாலே பல்லு. நீங்கள் 3 லிட்டர் பால் தோகை எல்லாம் எப்படின்னு பார்த்துக்குங்க. நாலு பல்லு கிடையாது, பூரா பல்லு சிறு பல்லு ஒட்டி இருக்குது. எல்லாம் விழுகு விழுகு முளைக்கி நாலு பல்லு. 3 3 லிட்டர் பால் கேரண்டி. நீங்கள் கேரண்டியாக 3 3 லிட்டர் பால் கறந்தே பிடிச்சிக்கலாம். பால் உள்மடியாட்டம் கறக்கிறதுக்கு தமுறு எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. பக்குவமான கிடையாது. உடனே நீங்கள் தாராளமாக தங்கமாக கறக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 27 ரூபா கொடுங்க. இதெல்லாம் பக்கமாக வாங்கியிருந்தா பக்கமாக சொல்லுவேன், எச்சா வாங்கியிருந்தா எச்சா. நாலு பல் கிடையாது, 27. நான் வேலைக்கு கிடச்சி வாங்கினேன் உங்களுக்கு கொடுக்குறேன். உடனே சந்தோஷமாக 10 ஈத்து நீங்கள் வச்சு கறக்கலாம். தம்முரு சூப்பராக இருக்குது. செனக்கடை நின்று விற்றாலும் ஒரு காசை பார்க்கலாம். சுழியெல்லாம் வந்து அசவு சுழி கிடையவே கிடையாது. மின்னுக்கு தள்ளி இருக்குது.
அது துண்டை தெரியும், சப்பை விட்டு பிறகு தான் இருக்குது சுழி. அசவுக்கு சேரவே சேராது. நம்ம இருந்தாலும் சொல்லிடலாம். அசவுன்னா நான் சொல்லிடுவேன். எனக்கு அசவு சுழி வாங்குற பார்ட்டிக்கு நம்ம ஆளுக்கு நிறைய இருக்கிறாங்க. வீடியோ பார்க்குறவங்க அசவு சுழியே வேணும்னு தொலை தொலை கட்டி நல்லா இருக்கிறாங்க. பட்டி வேரி பால் பானை ஓங்கிய அப்படி அசவு சுழியே கிடையாது. இப்போ போடுற மாட்டில் எல்லாமே கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. வேணுங்கிற தொடர்புகளுக்கு மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டு போகிற லைக் பண்ணிங்கனாவே நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வந்துடும். நன்றி, வணக்கம்.